லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பெஞ்சல் புயல் காரணமாக விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையால் Puducherry மாநிலமே வெள்ளக்காடாக மாறியிருக்கிறது. தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகள் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளதால் Puducherry மக்கள் வீடுகளில் முடங்கியுள்ளனர். பேரிடர் மீட்புக் குழுவினரும் அரசு துறை ஊழியர்களும் மீட்புப் பணியில் இறங்கியுள்ளனர். இரவு முழுவதும் கொட்டி தீர்த்த கனமழையால் சந்தை புதுக்குப்பம், காட்டேரிக்குப்பம், தேத்தாம்பாக்கம், பக்கிரிப்பட்டு உள்ளிட்ட கிராமங்களில் விளைநிலங்கள் கடல் போல் காட்சி அளிக்கின்றன. அங்கு பயிரிடப்பட்டிருந்த இரண்டாயிரம் ஏக்கருக்கும் மேலான நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி கிடக்கின்றன. ஏக்கர் ஒன்றுக்கு இருபத்தைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை செலவு செய்திருப்பதாகவும் இப்போது நெற்பயிர்கள் அனைத்தும் மழைநீரில் மூழ்கி வீணாகிவிட்டதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
கருத்தஞ்சிலேருந்து இந்த மாதிரி வெள்ளத்தை பார்த்ததே இல்லைங்க, மழையை பார்த்ததே இல்லைங்க. நாங்கள் விவசாயம் பண்ணி இந்த மாதிரி நாஸ்தி பண்ணாக்கா எங்களுக்கு எங்கேருந்து நாங்கள் அத்திரு முதல்ல வச்சு நாங்கள் பயிர் வைக்க முடியும், பயிர் வைக்க செய்ய முடியும்? எங்களால் முடியலைங்க சார். நீங்கள் தாங்க கவர்மெண்ட்டை பார்த்து எதனா உதவி செய்யணுங்க ஐயா.
எவ்வளோ ஏக்கர் இருக்கும்?
ரெண்டாயிரம் ஏக்கர் இருக்குங்க ஐயா.
எப்போ நட்ட பயிர் இதெல்லாம்?
ஒன்றரை மாதம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள், இது வந்து இன்னும் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் இதே போல் இருந்ததுன்னா நாங்கள் என்ன செய்யுதுங்க ஐயா?
இதே மாதிரி இருந்ததுன்னா
ரொம்ப சேதமாகி போச்சு. நாங்களே பசியும் பட்டினியுமா அங்கங்கே வட்டிக்கு சட்டி கடன் வாங்கி நாங்கள் பயிர் வச்சோம் ஐயா. எங்கள் பயிர் இந்த மாதிரி சேதமாச்சுன்னா நாங்கள் எப்படி மறுபடியும் விவசாயம் பண்ணுறது, எப்படி நாங்கள் முன்னுக்கு வர்றது, நாங்கள் எப்படி குடும்பத்தை காரணம் பண்ணுறது? எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சுங்க ஐயா. நீங்கள் தாங்க ஐயா எதனா உதவி செய்யணும்.
இந்த தண்ணியை வடித்து எவ்வளோ நாள் ஆகும்?
இப்போ தண்ணி வடித்துக்கு எப்படி ஒரு மாதம் கிட்ட வரும், அதுக்குள்ளே பயிர் பூரா மட்டமாகிடும். நாங்கள் புது பயிர் தான் செய்யணும் ஐயா.
இது நட்டு முப்பது நாள் ஆகுது. இப்போ ரெண்டு களை எல்லாம் பிடுங்கியாச்சு. பிடுங்கி தீனி தே எல்லாம் தேவையெல்லாம் தேவையான ப செலவெல்லாம் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே தே மழை பெஞ்சு பிடிச்சதுன்னா இது ப இருபது நாளுக்கு மேலே ஆகும் தண்ணி வடிகிறதுக்கு. ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கிறோம். இதே போல் நான் ஐம்பது வருஷத்தில் இது இது வரைக்கும் இது போல் மழையே பயிர் பார்த்தது கிடையாது. இது இதோட அழிஞ்சது அழிஞ்சது தான். இதுக்கு மேலே புது பயிர் தான். இதுக்கு கவர்மெண்ட் தான் எதனா உதவி பண்ணணும்.
இது பூரா கடல் போல காய்ச்சி.
கடல் போல் இதே போல் இதே ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இரநூறு ஏக்கருக்கு மேலே இருக்குது. கடல் போல் இதே போல் ஏரி எகுத்துனதுனால கடல் மேலே கா காட்சி அளிக்குது. இது வடியத்துக்கு பா பாஞ்சு இருபது நாள் ஆகும். இதுக்கு மேலே நாங்கள் பயிர் விட்டு என்ன நாங்கள் என்ன பண்ண முடியும்? இதுக்கு தான் க கவர்மெண்ட் தான் எதனா ஆதரவு பண்ணணும். ம் ஏரி உடச்சிக்கின்னு தான் வீடூர் தண்ணி ஏரி எல்லாம் உடச்சிக்கின்னு ஏரி எகு எகுத்து போச்சு. இது பாஞ்சு இருபது நாள் ஆகும் தண்ணி வடிகிறதுக்கு. பார்க்கறதுக்கு ஏரியா நிலமா ஆறா இது சந்தேகமாக சந்தேகப்படுற அளவுக்கு தண்ணி பிடிச்சி போச்சு.
நாங்கள் விவசாய நிலம்.
ஆ.